Express இன்னும் சில வினாடிகளில் முதலாவது பிளாட்பாரத்திற்கு வந்து சேரும்.
சார் சீக்கிரம் டிக்கெட் கொடுங்க சார், ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சு சார், சீக்கிரம் கொடுங்க சார்.
யோ சுமாரியா. அப்புறம்
ரெண்டாவது பிரசவத்திலே ரெட்ட குழந்தைங்க, ரெண்டும் பொண்ணுங்க தான்.
அவன் அவசரத்துல துடிச்சிட்டு இருக்கிறான், இவங்க உள்ள உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்காங்க, கேட்கறதுக்கு ஆளே இல்ல.
அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் பிறந்த நாலும் பொண்ணுதான்.
அரை, ஒண்ணு, ஒன்றரை, ரெண்டு.
நான் ஒண்ணு மூணு, இவன் அரை.
என்னம்மா இவனை போய் அரை டிக்கெட்ல சேர்க்கறீங்க? வயசு என்னாச்சு?
ம், ஆறு தான் ஆச்சு.
இவ்வளவு பெரிய பயலா இருக்கான்? டேய், வயசு என்னடாச்சு?
எங்க அம்மா சொல்ல ஆறு வயசு தான் ஆச்சு.
ஏமா ஆறு வயசுங்கிற உன் பையன் எங்க போகுது பாத்தில்ல?
நான் என்ன செய்யறது, அது பிஞ்சிலே பழுத்து போச்சு.
போமா போ, உன் பையனுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வை. ஏன்டா பர்ஸ் அடிச்சிட்டு போறான், கை தட்டுறீங்க?
தெரியுமையா, பட்டணத்துல இருக்கிற பிக் பாக்கெட்காரங்களை பத்தி வேணுமென்னே காலி மணி பர்ச அப்படி வச்சிருந்தோம், அது அவனுங்க திருடிட்டு போட்டுமேன்னு சொல்லி.
எமோ, அது காலி மணி பர்ஸ் இல்ல, நம்ம கருத்த பாண்டி அதுக்குள்ள ஒரு கருந்தையில போட்டு வச்சிருக்கான். அந்த பிட் பாக்கெட்காரன் அதுக்குள்ள காசு இருக்குன்னு கைய விட்டான், ஒரே போடுதான்.
இங்கு நூதன மோசடிகள் நடைபெறுவதால் பயணிகள் தங்கள் பொருட்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
ஐயோ,
ஏனுங்க உடம்பு சரியில்லைங்களா?
அட நீங்க வேற, ஒண்ணுக்கு போய் ரெண்டு நாள் ஆச்சு. இதை தூக்கிட்டு போய் நான் ஒண்ணுக்கு இருக்க முடியுமா? இதை வச்சிட்டு போலாம்னா இதுல விலை மதிப்புள்ள ஜாமான் வேற இருக்கு, திருடங்க வேற சாஸ்தியா இருக்காங்க.
நானும் தாங்க காலையில இருந்தே ரெண்டுக்கு போகாம இந்த பொட்டியை காத்து கிடக்குறேங்க.
அண்ணா இந்த பெட்டியை பாத்துக்குங்க, நான் போய் ஒண்ணுக்கு இருந்து வரேன்.
அதுக்காங்க போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ பாத்துக்குங்க. அண்ணா ட்ரெங்கு ஓட்டி பாத்துறான்.
நீங்க தைரியமா போயிட்டு வாங்க. தம்பி போயிட்டு வந்துட்டீங்களா? இத பாத்துங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். பெரிய பொட்டில துணிமணி தாங்க இருக்குது, சின்ன பொட்டியில தான்.
போயிட்டு வாங்க.
பாத்துங்க.
உங்க பேரு?
கோவிந்த.
நல்ல பேரு.
எங்க அப்பா அம்மா வச்சதாச்சே.
இருக்கட்டும் போங்க.
என் பேரு கோயந்த, கோயம்புத்தூர் போகணும்.
கோயம்புத்தூருக்கு போனோம்னா சென்ட்ரல் ஸ்டேஷன் போனோம். நீ விடுற கதைக்கு சென்ட்ரல் ஜெயிலுக்கு தான் போவ.
வகுத்து பிழப்புக்காக இப்படி செஞ்சுட்டேன், இனிமே செய்யவே மாட்டேன்.
செய்ய மாட்டேன்னு சொல்லாதடா, ஏழைங்கிட்ட செய்ய மாட்டேன்னு சொல்லு. அவரோ ஏழை, மரியாதை அந்த பொட்டி அவர்கிட்ட திருப்பி கொடு.
கொடுத்துறேன். அப்ப சோத்துக்கு வழி
அத நான் காட்டுறேன்.
ஏன யார் தேடுறீங்க?
இந்த நாட்டின் கவலை இல்லாத மனுஷங்களை.
ஓஹோ, டாடா பிர்லா மாதிரி இருக்க பெரிய பெரிய பணக்காரங்களவா?
அவனை போய் புடுற.
அண்ணே அது பைத்தியம்ண்ணே.
பைத்தியத்தோட சேவை தான் நமக்கு தேவை, போய் புடி.
அவன் கொக்கு பிடிப்பான், குருவி பிடிப்பான், நண்டு பிடிப்பான், சில பேர் வெட்டக்கோழியா பார்த்து பிடிப்பாங்க. நீங்க என்னடா பைத்தியத்தை போய் பிடிக்க சொல்றீங்களே?
புடிக்கிறாங்க புடிக்கிறாங்கடோ பைத்தியங்களை புடிக்கிறாங்கடோ, புடிக்கிறாங்க புடிக்கிறாங்கடோ பைத்தியங்களை புடிக்கிறாங்கடோ. பட்டணத்துல நாய் புடிப்பான், எலி புடிப்பான், ஓட்டு போட ஆடையெல்லாம் வீட்டை தேடி இவங்க நாய எலிய காக்கா கச்சிதமா பைத்தியங்களை புடிக்கிறாங்க புடிக்கிறாங்கடோ பைத்தியங்களை புடிக்கிறாங்கடோ, புடிக்கிறாங்க புடிக்கிறாங்கடோ பைத்தியங்களை புடிக்கிறாங்கடோ.
டேய், ஆளை அப்படியே மாத்தி கொண்டா நம்மளே பார்த்தாலும் நம்ப கூடாது.
அண்ணே நாங்க ரெடி.
இத பார்த்தா நவாப் நாற்காலி மாதிரி இருக்கா?
நவாப்பே யாரும் பார்த்தது இல்ல, இதுல நாக்காளி எங்க கண்டுபிடிக்க போறாங்க? முதல்ல இவங்களை தயார் பண்ணுங்க.
எல்லாரும் நான் சொல்ற மாதிரி கேட்கணும். முதல்ல நான் சொல்றதை நீங்க எல்லாம் கேளுங்க. கேட்டீங்கன்னா கடைசியில தான் பிஸ்கெட் கொடுப்பேன். நான் ஆயிரம் சொன்னா நீ எவ்வளவு சொல்லணும்?
நாங்க சைபர்னு தான் சொல்லுவோம்.
ரெண்டாயிரம் சொல்லணும். சொல்லு.
ரெண்டாயிரம்.
நீ என்ன சொல்லணும்?
ஆயிரம்னு சொல்லுவேன்.
நீ நாலாயிரம் சொல்லணும்.
நாலாயிரம்.
நீ என்ன சொல்லணும்?
ஆறாயிரம்.
அறிவாளி, உனக்கு ரெண்டு பிஸ்கெட். நீ என்ன சொல்லணும்?
எட்டாயிரம்.
நீ என்ன சொல்லணும்?
பத்தாயிரம்.
Stop it. Correct. நான் ஸ்டாப் இட்னு சொன்னா நீங்க நிறுத்திடணும். மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ரெண்டாயிரம், நாலாயிரம், எட்டாயிரம், பத்தாயிரம்,
ஆறாயிரம், பன்னெண்டாயிரம், பதினாறாயிரம்,
பதினாலாயிரம்,
இருபதாயிரம்,
இருபத்தி ரெண்டாயிரம். மறந்துட்டேன்.
நீ எங்க நின்னு இருக்கணும். Very good.
சிங்கம் உட்கார்ந்து சேரா?
மைசூர் சிங்கம், ஹைதர் அலி மகாராஜா உட்கார்ந்து சேருங்க. இது நான் என்ன பொய்யா சொல்றேன்?
உண்மையாவா?
அதோ உட்கார்ந்துருக்காரு பாருங்க, ஹைதர் அலிக்கு பேரனுக்கு பேரனுக்கு பேரன் ஜலாலுதீன் பாதுஷா.
அவருக்கு பணம் கொஞ்சம் முட, வீட்டுல ரேஷன் பிரச்சனை, அதனாலதான் ஏலத்துக்கு வந்திருக்கு.
இதெல்லாம் எவையா ஏலத்துல வாங்குவான்?
எவன் வாங்குவானா? இது இங்க வந்திருக்குன்னு தெரிஞ்சாலே போதும். அவன் அவன். அட அங்க பாருங்க, சாத்தூர் சமஸ்தானா? அடடே, அரைக்காப்பட்டி ஜமீன்தாரு. ஆவாவோ சேக்கு வாங்க. கீழக்கரை பாயி, பஞ்சாப் சிங்கு. இப்ப விட்டு பாருங்க ஏலத்தை.
இரியா, அவசரப்படாத. இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு பார்க்க வேண்டாமா? அம்மா கிளாரா,
எங்கடா போற?
சேர செக் பண்ணிட்டு செட்டப் நகலையும் தெரிஞ்சது நம்ம தோலை உரிச்சு விடுவாங்க.
செக் பண்ணாதானே. இங்க கவனி.
இத செக் பண்ணுமா.
Yes sir.
என்ன துணிகிற சத்தம் கேக்கு?
என்னம்மா செக் பண்ணி பாத்துட்டியா?
செக் பண்ணிட்ட, பழகாலத்து சேர் தான் சார்.
ரூபாய் ஆயிரம்.
ரெண்டாயிரம், நாலாயிரம்,
ஆறாயிரம்,
எட்டாயிரம். பிம்பிளிக்கு பிள்ளாப்பி.
பிம்பிளிக்கு
பஞ்சாப் மொழியில பத்தாயிரம்னு அர்த்தம்.
பன்னெண்டாயிரம். Stop it. என்ன விளையாடுறீங்களா மேன்? நீங்க எப்ப ஏலம் விட்டு முடியுது, நான் எப்ப டெல்லி போறது? பிளைட் டைம் ஆச்சு மேன்.
புரியாத ஆளா இருக்கியே, ஏதாவது ஒருத்தர் வெட்டி விடியா. வந்திருக்கிற பார்ட்டியை பார்த்தா பயங்கர விலை போகும் போல் இருக்கு.
எவ்வளவு கொடுக்கலாம்?
ஒரு டுவெல் தௌசண்ட் கொடுங்க.
அப்படின்னா
தமிழ்ல பத்தாயிரம்னு சொல்லுவாங்க. பணிஞ்சு வாங்க.
சலாம் அலைக்கும்.
How much?
Twelve thousand, பத்தாயிரம் ரூபா.
எங்க பரம்பரை சொத்தே பத்தாயிரம் ரூபாய் விற்கிறது ரொம்ப பிச்சைக்காரத்தனம். இருந்தாலும் எங்க தாத்தா பாலிசிக்காக பேரம் பேசாம வாங்குறேன். அதே அவன்கிட்டே கொடு.
நீங்க ஏலத்தை நடத்துங்க, அப்புறம் தெரியும். சலாலுதீன் பாதுஷா சலாலுதீன் பாதுஷா
வாழ்க்கை, வாழ்க.
ரூபாய் ஆயிரம்,
ரெண்டாயிரம், நாலாயிரம், ஆறாயிரம், எட்டாயிரம். பிம்பிளிக்கு பிள்ளாப்பி.
பன்னெண்டாயிரம், பதினாலாயிரம்,
பதினாறாயிரம், பதினெட்டாயிரம், இருபதாயிரம்.
இருபதாயிரம். ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். பணம் கொடுங்க. மாமா பிஸ்கோட்டா. என்னங்கடா விளையாடுறீங்களா? என்னையா இது? ஆயிரம்னு ஆரம்பிச்சேன்,
ரெண்டாயிரம், நாலாயிரம்.
ஐய பைத்தியங்க. ஏய், பிடிக்கிறா உங்களை.
என்ன சின்ன நம்ம சின்ன நல்லா சொல்லு, அடிச்சு சொல்லு, ஜோரா சொல்லு, ஜெயிக்கிறது.
எதிர்கட்சிகள் அடிக்கலையா? நம்மால ஏன் சின்னத்துக்கு அடிக்கலாம்? வாங்க நண்பர்களே.
ஐயோ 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 ஐயோ, காப்பாத்துங்க.
பணத்தை பார்த்தேன்.
ஐயோ
யோ யோ, என்னைய அடிக்கிறீங்க? என்னைய அடிக்கிறீங்க? முடுகையா? யோ, என்னைய அடிக்க? யோ முடுகையா? யோ முடு.
விடாதீங்க, அவன் ஏணி சின்னத்துக்காரன்.
யோ, நான் ஏழு சின்னத்துக்காரன் இல்லையா, ஏழை கடைக்காரையா? யோ ஐயோ அடிக்காதீங்க.
அவன் பானை. ஐயோ, இங்க ஒருத்தன் இங்க ஒருத்தன். நீயா?
ஒரு நாற்பது பக்கம் நோட்டு கொடு. இந்தா, முகத்தை தொடச்சிக்க, தலைய வாரிக்க. நான் யார மாமான்றனோ மாமான்னு கூப்பிடு, யார மச்சான்றனோ மச்சான்னு கூப்பிடு.
சரி.
அப்பா சௌக்கியமாமா?
எந்தப்பா?
உங்க அப்பா தான்.
அம்மா சௌக்கியமா?
ஏண்டி, உங்க அப்பா செத்து ரெண்டு வருஷம் ஆகுது, உங்க அப்பா சௌக்கியமான்னு கேக்குறாரு. அதானே.
மச்சான் சௌக்கியமா? மாமா சௌக்கியமா?
மச்சான் சௌக்கியமா? மாமா சௌக்கியமா?
என்னையா இது? நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. உன்னை மாமாங்கிறான், அவனை மச்சாங்கிறான். யார் யாருங்களா?
உஷாரு.
புரியுது.
டேய் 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 டேய், கொஞ்சம் குடுறா, கொஞ்சம்டா, டேய் கொஞ்சோண்டுடா.
மாட்டேப்பா, தரமாட்டேப்பா, மாட்டேப்பா, அப்பா தரமாட்டேப்பா.
மாமா சௌக்கியமா?
யாரா நீங்க?
நான் கன்சாமி மாவன், முன்சாமி மாவன்.
ஆமாமா.
ஓ, கன்சாம முன்சாமான.
ஆ, நாங்க எப்ப வந்துட்டோம், இப்பதான் உங்களை பாக்குறோம்.
எப்ப வந்தீங்க? என்ன மாணிக்கம், எப்ப நீ ஊர்ல இருந்து வந்த? நீ காலையில வந்த. கன்சாம முன்சாம.
வணக்கங்க.
நம்ம கன்சாம மகன் முன்சாம மகன்.
வணக்கங்க.
தம்பி, நம்ம கன்சாம மகன் முன்சாம மகன்.
வணக்கங்க. ஏங்க நீங்களா ரெடியா? நாங்க ரெடி. சாப்பிடுறவங்களும் ரெடிப்பா.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. அப்பா எனக்கு போடுங்க.
நாமெல்லாம் கல்யாண வீட்டுக்காரங்கடா, வந்துக்கிறவங்கள கவனிப்போம்.
ஆமா
ஏங்கா, உன் வீட்டுக்காரர் யாரையோ ரெண்டு பேரை கந்தசாமி மாவன் முனுசாமி மாவன் கூட்டிக்கிட்டு அலையறாரு, யார் அவனுங்க?
ஏங்க, யார் அது ரெண்டு பேரு? கந்தசாமி மகன், முனுசாமி மகன்.
ஆமா, எந்த கந்தசாமி மகன் எந்த முனுசாமி மகன்? இரு வரேன். நீ எந்த கந்தசாமி மகன்?
எத்தனை பந்திரா முடிஞ்சு?
ரெண்டு.
சாப்பிட்டவெல்லாம் கம்பி நீட்டுறதுக்கு முன்னாடி எடு. கூப்பிடு.
சூரக்கோட்டை கோவிந்தசாமி ஐநூறு ரூபா.
சத்தமா கூப்பிடுறா.
சூரக்கோட்டை கோவிந்தசாமி கல்யாணத்துக்காக மொய் நூறு ரூபாய். மொய்யே
இந்தாப்பா தியாகராஜ நூறு எழுதிக்க, மறந்துடாத.
தியாகராஜ நூறு, பாலு இருபது, சரி நூத்தம்பது, சரி ஓடு.
மூர்த்தி நூத்தி ஐம்பது,
இந்தாங்க.
இருமா இருமா, பையன் எழுதலாம்.
ஐம்பது ரூபா.
தேவி
தேவி தேவி இருபது.
நூறு.
மொய்யே மொய்யே.
என்ன எங்க கூட்டம்?
மாப்பிளைக்கு மொய் எழுதுறாங்க.
யாரு அவன்?
மாப்பிளையோட மச்சான்.
யோ, மாப்பிளையோட மச்சான் என் பையன்யா.
அண்ணா சிக்கல்ண்ணே.
சிக்கல் எவ்வளவு ரூபா?
ஐயோ சிக்கல்ண்ணே.
ஐஸ் மாமா இங்க வாங்களேன்.
கன்சாமேனே கூப்பிட்டியா?
உங்க கையெழுத்து எப்படி இருக்கும்?
என்ன போலவே குண்டு குண்டா இருக்கும்.
கொஞ்சம் இதை எழுதுறீங்களா?
எழுதுறேன். நீங்க எனக்கு ஐஸ் வாங்குவா?
உங்களுக்கு ஐஸ் வாங்குதா?
அதுக்கா இவ்வளவு ரூபா?
ஆமா.
வாங்கிட்டு வா.
இவர்கிட்ட சொல்லுங்கம்மா. சரிங்க.
எல்லாரும் சொல்லுங்க. அதோ
ஐயோ நான் இல்ல, அங்க ஒருத்தன் ஒளிஞ்சிருக்கான். அந்த முடிஞ்சான் பாருங்க, அங்க பாருங்க.
ஐயா தேங்காய் வந்துட்டா.
ஐயா
இந்தா பத்தா துண்டியா?
தேங்காய் நல்லா இருக்குல்ல? போட்டு நல்லா இருக்கே. எங்க ராவணது?
இது பாண்டியன் வீடு. அதெல்லாம் ராஜனோட சரி.
யார் அந்த தாடிக்காரரு? ஓ, அண்ணனோட தாத்தாவா இருக்கும். தலப்பா கட்டிருக்காரு, அண்ணனோட அப்பாவா இருக்கும்.
அது என் மாமன், அதுக்கு பக்கத்துல என் சித்தப்பன், என் பொண்டாட்டி,
அதுக்கு பக்கத்துல அதுக்கு பக்கத்துல ஆஹா, ரொம்ப அழகா இருக்காங்க.
என் சின்ன வீடு. செருப்பு பிஞ்சு. என் ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேர் இதை கேட்டானுங்க, உன் தோலை உரிச்சிருவானுங்க. இருடா தண்ணி கொண்டா. பெரியாரும் பாரதியாரும் சினிமால ரெண்டு டூயட் பாடி ஃபைட் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க எல்லாம் மறந்துருக்க மாட்டீங்க.
அண்ணே, உன் தங்கச்சியை பத்தி தெரியாம சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிருந்தேன்.
சரி சரி, சொல்லிட்டேன்ல விடு.
எனக்கு விக்கல் நின்னு போச்சு.
நின்னு போச்சா? இப்பதானே நீ அவசியமா தண்ணி குடிக்கணும், இல்லன்னா இதோட எதனா பெருசா வந்துரும்.
தண்ணி என்ன மஞ்சளா இருக்கு?
இந்த லைட் வெளிச்சத்துக்கு இப்படிதான் இருக்கான். குடி குடுறாங்க.
வக்கீலே மாட்டிக்கிட்டா, வகையா மாட்டிக்கிட்டா, ஏ மாட்டிக்கிட்டா, வக்கீலே மாட்டிக்கிட்டான், மாட்டிக்கிட்டா ரெண்டு.
மாட்டிக்கினானா?
இல்லைங்க, மார்க்கெட்டுக்கு போனா அதான் அவன் மாத்தி சொல்றான்.
மன்மத லீலையை ஒன்ற.
இடியட், அறிவில்ல உனக்கு?
ஐயா கை வச்சுட்டான்.
என்ன கை வச்சுட்டானா? விடாதீங்க அவனை, இதுக்குன்னே பஸ்ல வரானுங்க.
அடியா
சொல்லாதீங்க, வந்து அடி.
பெரிய
ஒரு இளம் தாய் குளத்து மேல கை வச்சிட்டான் பாட்டி. வந்து போனேன்.
அவர்தான் போடு,
அடிக்காதீங்க, சொல்ல
வண்டி போலீஸ்.
அவர்தான்.
நிறுத்துங்க நிறுத்துங்க. ஐயோ, நான் வக்கீலு.
அடுத்தவன ஜாமீன் எடுக்க போலீஸ் ஸ்டேஷன் போறீல?
பின்ன என்ன போஸ்ட் ஆபீஸ்க்கா போவாங்க?
ஏய் இப்ப ஒன்ன ஜாமீன் எடுக்க பொண்டாட்டி வர சொல்லு.
ஆமா போவேன். அட பாவிங்களா, நான் அடுத்த வாரம் அரசாங்க வக்கீலாக போறேன். அதுக்குள்ள என் பொழப்ப கெடுத்துறாதீங்களா பாவிங்களா.
ஒளிஞ்சு போறான், விட்டு தொலைங்க சார்.
சும்மா இருங்க. இவனெல்லாம் கம்பிக்கு பின்னாடி வச்சாதான் சரிப்பட்டு வருவானுங்க.
போறா விடுங்க சார்.
இந்த ஆள பெரிய மனுஷன் விட்டோம்னா நாளைக்கு பஸ்ல ஏற பெரிய மனுஷன் இடுப்புல ஆரம்பிச்சிருவான். இவன் எழுதியாவது வாங்குங்க.
வக்கீல் சார் எழுதித்தான் கொடுத்துருங்களேன்.
எழுதியா?
வக்கீல் வரதராஜன் எழுதி கொடுத்தது. இனிமேல் ஐந்து வயது பெண் குழந்தையிலிருந்து ஐம்பது வயது தாய்க்குள்ள வரை இடிக்கவே மாட்டேன். ஐம்பத்தி ஒண்ணுனா ஐயோ அதுக்கு அடிப்பானுங்க. உருவிட்டாங்களா? ம், இதுக்கு எத்தனை வயசு இருக்கும்? ஐயோ இப்பதான் அடி வாங்கிட்டு வந்திருக்கேன்.